வணக்கம், நான் விரைச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: இப்படி சாப்பிட்டால் சர்க்கரை கட்டுக்குள் இருக்கும். உலகளவில் சர்க்கரை நோயால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வருகின்றார்கள். புள்ளி விவரங்களின்படி உலகளவில் சர்க்கரை நோயாளிகளை அதிகம் கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. சர்க்கரை நோய் என்பது தரத்தில் சர்க்கரை ரத்தத்தின் அளவு அதிகமாக இருக்கும் ஒரு நிலையாகும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவு பராமரிக்கப்படும் என்பது சவாலான காரியம். ஏனெனில் இரத்த சர்க்கரை அளவு வரம்புகளை விட மிகவும் குறைந்தது போனால் அது வலிப்பு மற்றும் நரம்பு மண்டலத்தின் சேதத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த நிலையை தவிர்க்க சர்க்கரை நோயாளிகள் நாள் முழுவதும் இரத்த சர்க்கரை அளவுக்கு பராமரிக்க எத்தனை முறை சாப்பிட வேண்டும் என்பது சராசரியாக திட்டமிட வேண்டும். பொதுவாக ஒருவரது உடல் உறுப்புகள் சீராக இயங்குவது உடலுக்கு போதுமான ஆற்றல் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட வேண்டும் என கூறுவார்கள். ஆனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வெறும் 3 வேளை உணவு போதுமானது இருக்காது. சர்க்கரை நோயாளிகள் எத்தனை முறை சாப்பிட வேண்டும்? டைப் 2 சர்க்கரை நோயாளிகள் கொண்டவர்கள் தங்களது இரத்த சர்க்கரையை கட்டுப்பாடில் வைத்துக்கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் குளுக்கோஸை எடுக்க வேண்டும். அதாவது 3 வேளைக்காக சாப்பிடுவதற்கு பதிலாக 4 முதல் 5 வேளையாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டும். ஒரே வேளையில் அதிக அளவில் உணவுகளை உட்கொண்டால் அது இரத்த சர்க்கரை அளவை சட்டென்று அதிகரிக்கக்கூடும். சர்க்கரை நோயால் மற்றும் மெட்டாபாலிசம் என்னும் இதழில் 2018 ஆண்டில் வெளிவந்த ஆய்வின்படி சர்க்கரை நோயால் பாதித்தவர்கள் அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக உணவுகளை உட்கொள்வதே சிறந்தது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த ஆய்வு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட மற்றும் முன்கூட்டிய சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட 47 பேரை கொண்ட மேற்கொண்டுள்ளது. இதில் பங்கேற்றவர்கள் 3 குழுவாக பிரிந்தனர். இதில் 2 குழுக்களில் முன்கூட்டியே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், மூன்றாவது குழுவின் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தனர். இந்த ஒவ்வொரு குழுவில் உள்ளவர்களையும் 12 வாரங்களுக்கு உடல் எடையை பராமரிக்கும் பட்டையை பின்பற்ற வைத்தனர். அதில் அவர்கள் ஒரு நாளுக்கு 3 அல்லது 6 முறைக்கு மேல் உணவுகளை உட்கொள்ளலாம். 12 வாரங்கள் கிழித்தவர்கள் உணவு பழக்கம் மாற்றப்பட்டது. 24வது வாரங்கள் முடிவில் குறைவான அளவில் அதிக வேளை உணவு உட்கொண்டவரது இரத்த சர்க்கரை அளவில் எளிதில் நிர்வகிக்க முடித்து தெரிய வந்தது. குறைவான அளவில் உணவுகளை உட்கொள்ளும் போது இரத்த சர்க்கரை அளவு சட்டென்று அதிகரிப்பது தடுக்கப்படுவதோடு இரத்த சர்க்கரை அளவு சமநிலையில் பராமரிக்கப்படுகிறது. மேலும் குறைவான அளவிலான உணவுகளை சீரான இடைவேளையில் உட்கொள்ளும் போது நீண்ட நேரம் வயிறு நிறைந்திருக்கும் மற்றும் ஆரோக்கியமற்ற உணவுகளின் மீதான நாட்டம் தடுக்கப்படும். நன்றி.